காரு, வீடு, பங்களா, நகை, பணம், வெற்றி, செல்வம்னு பத்து வேண்டுதல்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து நிமிடங்கள் வரும் பத்தாம் தேதி நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். பசி வந்தா பத்தும் போகுங்க வாங்க. உங்களுக்கு மனப்பசி, வெற்றி பசி, குறிக்கோள் பசி இருந்துச்சுன்னா அந்த பத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்க என்ன செய்யணுங்கிறத இந்த பதிவில் பதிவு செய்கிற பத்துன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டி பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். வரும் பத்தாம் தேதி சங்கட சதுர்த்தியோடு வெள்ளிக்கிழமை நாள் இணைந்து வருகிறது. பத்தாம் தேதி பத்தாவது மாதம் காலை பத்து மணியிலிருந்து பத்து பத்துக்குள்ளையும், அதுபோல இரவு பத்து மணியிலிருந்து பத்து பத்துக்குள்ளையும் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய சூட்சம பரிகார வழிபாட்டை செய்யுங்க. முதல்ல ஒரு பேப்பரை எடுத்துக்கங்க. மொத்தமாக உங்களோட தேவையை பத்து தேவையை எழுதுங்க. எழுதியாச்சா? எழுதிட்டு மஞ்சள் தேய்ச்சி புனுகு நாலு கார்னர்லையும் தேய்ச்சி அதை அப்படியே மடித்து அதற்கு மேலே நீங்கள் ஒரு தீபம், மண் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையை எடுத்து ஓம் ரிங் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி அந்த தீபத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து மனமாற இந்த ஜோதியை நான் பிள்ளையார்பட்டி கணபதியாக, என் குலதெய்வமாக, என் இஷ்ட தெய்வமாக, என் குருவாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்கிற இந்த பத்து வேண்டுதல்களும் எனக்கு மிக விரைவில் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் சகல தேவத வசிய மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி பத்து முறை ஜபம் செய்யுங்கள். செய்த பிறகு அந்த பிரியாணி இலையை எரிச்சிருங்க. எரிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து பிரார்த்தனை பண்ணி கொண்டு போய் வடக்கு திசையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு போடுங்க. அதற்கப்புறம் அந்த பேப்பரையும் எடுத்து பிரார்த்தனை பண்ணி அதில் ஒரு பத்து ரூபா காசை வச்சு பிள்ளையார்பட்டி கற்பகவிருட்ச விநாயகருக்கு காணிக்கையை எடுத்து வச்சிருங்க. எப்போ அந்த விநாயகர் கோயில் போவீங்களோ அப்போ அவர் கோயில் உண்டியலில் போடுங்க, அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் உண்டியலில் போட்டுடுங்க.
இதைய முடிஞ்சால் ரெண்டு நேரமும் செய்யுங்க. முடியாதவங்க கண்டிப்பாக இரவு நேரம் செஞ்சு பாருங்க. கைமேல் பலன்களை இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்தில் சில காலமும் நேரமும் இணைந்து வரக்கூடிய நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதுபோல் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தீபாவளிக்கு முன்னாடி வரக்கூடிய மிக சக்தி மிக்க விரதம் சங்கடஹர சதுர்த்தி, அதோடு சேர்ந்து இந்த தேவதை நாள் வருகிறது. நீங்கள் அற்புத தெய்வீக ஆகர்ஷண வெற்றியை வர இந்த விரதத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். கூடவே அன்றைய தினத்தில் ஒரு பத்தே பத்து ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்கிட்டு கொண்டு வந்து உங்கள் சமையல் ரூமில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடியில் போடுங்க. அதில் ஒரு பத்து ரூபா ரெண்டு அஞ்சு ரூபா காயின் போடுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காயின் பத்து காயினை க உப்பு ஜாடியில் போட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு பெரிய சூழல் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு ஏற்பட பிரார்த்தனை பண்ணி இதையை பதிவு செய்கிற பயன்படுத்தி வளம் பெறுங்கள். உங்களுக்கு அந்த பத்து வேண்டுதலும் பரிபூரணமாய் கிடைக்கட்டும். குபேரவிடத்து குபேரன் அருள் முழுமையாய் கிடைக்கட்டும். வாழ்க. வரும் வெள்ளி மற்றும் சனி கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெள்ளிக்கிழமை சா சாயந்தரம் கடன் தீர்த்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ருணம் தீர்க்கும் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த யாகத்தில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு தனவசிய வெள்ளருக்கு ரச்சையை புனுகு தடவை பூஜை பண்ணி உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுக்கறதுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம். கா நே ஆர்கானிக் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் மூலமாக அதை ஒரு சிறு முதலீடு, அதற்குரிய பயிற்சியை கொடுத்து உங்களை வழிநடத்தி உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரோம். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தீபாவளியிலிருந்து நான் சொல்லக்கூடிய வழிமுறைப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு சூட்சமமான பூஜையை செய்தால் உங்களுக்கு குபேர கடாட்சம் கிடைக்கும். பதினெட்டு விதமான சூட்சம பொருட்களோடு தரக்கூடிய இந்த தீபாவளி கிட்ட வாங்க, சங்கல்பம் செய்ய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு பேரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். ஜெய் சக்தி கணபதி.